குருவே சரணம். நான் உங்கள் ALP CR Muthu கோவையிலிருந்து பேசுகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அனுபவங்கள் ஆயிரம் என்ற தலைப்பிலே நம்ம நடத்தி கொண்டிருக்கிற இந்த யூடியூப்பில் இன்றைக்கு ஒரு அனுபவத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நான் கற்ற ஜாமக்கோள் பிரசன்னம் என்ற ஒரு பிரசன்னத்திலிருந்து ஒரு சிறிய தகவல் என்னவென்றால், ஒரு நாள் மதியம் சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு ஒரு தொலைபேசி வந்தது. இப்படி ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உறங்கி கொண்டிருந்த நான் எழுந்து உடனே பக்கத்தில் செல்ஃபோனை பார்த்தேன். செல்ஃபோனில் இந்த ஜாமக்கோள் பிரசன்ன சாஃப்ட்வேர் இருக்குது. அது ரொம்ப வேண்டப்பட்டவராச்சே, என்ன பண்ண என்று எடுத்து பார்த்தேன். லக்னம், சந்திரன், மாந்தி எல்லாம் ஒரே நிலைப்பாடு. இந்த மூன்று லக்னம், அந்த கோச்சார லக்னம், அன்றைய சந்திரன், அன்றைய மாந்தி எல்லாம் ஒரே டிகிரியில் இருந்துச்சு. சூரியன் ஒரே டிகிரி, ராகு கேது எல்லாம் ஒரே டிகிரியில், அன்னைக்கு ஒரே டிகிரியில் இருந்துச்சு. தூக்கி வாரி போட்டது, என்னடா அது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கர்மகாரியத்துக்கு 10ஆம் இடத்துல அந்த விளைவும் ஏற்பட்டது. அதை உணர்ந்த உடனே என் மனைவியிடத்திலே சொன்னேன், சரி நீ புறப்பட்டு ஆயத்தப்படு, ஏன் அவ்வளோ சீக்கிரம் அப்படி அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், வேறு யாரும் இல்லை, அவர்கள் என்னுடைய சகோதரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டுருக்காங்க, நீ புறப்படு, நம்ம போகணும்னு. நாங்கள் புறப்படுவதற்குள்ளாக எங்களுக்கு அடுத்த ஃபோன் வந்தது, அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று. அந்த கோல்சார சந்திரன், கோல்சார லக்னம், கோல்சாரத்திலே போகிற மாந்தி, அது எல்லாம் நமக்கு சுற்றி காட்டுவது அந்த ஜீவன் இருக்குமா இருக்காதா என்பதை திட்டவட்டமாக நமக்கு சொல்லிவிடும். ஒரு ஜோதிடனாகிய நமக்கு இந்த பிரபஞ்சம் நம்மளோடு கூட பேசும். நம்ம இதை திடப்படுத்திக் கொள்ள, நம்ம அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களிடத்தில் சொல்லுகிறேன். அதனால் எப்படியாவது ஒரு மனிதன் நீங்கள் ஒரு ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது கூட நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஒரு ஒரு கை அசைவும் ஒவ்வொரு நிகழ்வும் ஜோதிடத்தினுடைய கிரகங்கள் அசைவு இல்லாது, கிரகங்கள் நகராது, எதுவும் நடக்காது. ஒரு கிரக சேர்க்கை இருக்கிறது. ஒரு சந்திரனும் சூரியனும் சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் அந்த குடும்பத்திலே இருக்கக்கூடிய தாயும் தகப்பன் இணைந்திருப்பார்கள். இப்படி கிரக சேர்க்கை, ஒவ்வொரு கிரக சேர்க்கை, ஒரு எனக்கு ஜோதிடம் வருமா என்று பலர் கேட்கிறார்கள். அப்படி கேட்குறாங்கன்னா வரும். எப்படி வரும்? செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தால் ஜோதிடம் வரும். அல்லது குருவனுடைய சாரத்திலே புதனும் புதனுடைய சாரத்திலே குருவும் இருந்தாலும் ஜோதிடம் வரும். இன்று பல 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 நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய அதற்கான கிரக நிலைகள் இருக்கிறது. அந்த கிரக நிலைகளெல்லாம் ஜோதிடம் எல்லாருக்கும் வரும். ஏதாவது ஒரு ரீதியிலே அடிப்படை ஜோதிடத்தையாவது நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இந்த அற்புதமான ஜோதிடக் கலையை உணர்ந்து கொண்ட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேனே. ஒருவருக்கு செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தால், செவ்வாய் என்பது மங்களகாரகன் என்று சொல்லுவார்கள் திருமணத்துக்கான. அந்த மங்களகாரகன் அவருடைய திசா புத்தி என்று சொல்லுகிறது. திசா 7 வருஷம். சனி என்று சொல்லுகிற திசா புத்தி 19 வருஷம். இந்த 19 7 26 வருடம். இந்த மங்களகரமான அந்த நிகழ்வு, திருமணம் என்ற நிகழ்வு 26 வருடத்துக்கு முன்பாகவே அவருக்கு நடந்தால் அந்த திருமண வாழ்க்கை சுகப்படாது. அல்லது அது ஏசல் கோசலாக என்று சொல்வார்களாக, தாறுமாறாக என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட திருமணம் ஒன்று காதல் திருமணமாக இருக்கும், மதம் மாறிய திருமணமாக இருக்கும், வேறு இன மக்களோடு கூட ஏற்பட்ட திருமணமாக இருக்கும், அல்லது மூத்த சகோதரன் இருக்கும்போது இளையவனுக்கு திருமணம், மூத்த சகோதரி இருக்கும்போது இளையவனுக்கு திருமணம். இது அந்த குடும்பத்தில் நடந்தே தீரும். நீங்கள் சோதித்து பாருங்கள். இந்த ஆயுள் காரகன் என்று சொல்லுகிற சனி பகவான் குறைந்த வயதுடைய செவ்வாய், கேது, சூரியன் இவர்களை அவர் பார்த்தார் என்றால் அவர் வீட்டிலே குறைந்த வயதிலே இறந்தவர்களுடைய இருப்பார்கள் என்று இப்படி பல விஷயம், பல தகவல்களை, பல நிகழ்வுகளை புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய குருநாதர் சொல்லுவார், உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை என்று. இப்போது கூட ALP வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல குருமார்கள் அடிப்படை வகுப்புகளை போட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏதாவது ஒரு வகுப்பிலே சேர்ந்து இந்த அடிப்படை ஜோதிடத்தையாவது கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு சிறப்புள்ளதாக இருக்கும். நான் உங்களுக்கு பல வீடியோக்களை போட்டிருக்கிறேன். இந்த வீடியோக்களை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். ஒரு செல்போன் இருந்தால் போதும் என்று சொல்லியிருக்கிறேன். ஒரு கடிகாரம் இருந்தால் போதும் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த ஜோதிடம் பார்ப்பதற்கு இவ்வளவுதான் என்றில்லை, ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்தால் போதும். ஏனென்றால் ஒரு தமிழனாக பிறந்தவருக்கு நிறைய பழமொழி வீட்டில் சொல்லியிருப்பாங்க. ஓடி போனவனுக்கு 9ல் குரு, அகப்பட்டவன் 8லே குரு, 10லே குரு பதவி பறிபோகும், ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நெருமூலம் என்றெல்லாம் சொல்லியிருப்பார்கள். இது சொல்லியிருப்பார்கள். ஆனால் அதற்கெல்லாம் வேறு வேறு அர்த்தங்களாக இருந்தாலும் கூட என் அன்பு சகோதரர்களே, இதை நீங்கள் அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கொள்வீர்களே ஆனால் நிச்சயம் அது உங்கள் வாழ்க்கைக்கு துணை புரியும். இன்று முதல் உங்களுக்கு ஒரு தகவலை கொடுக்கிறேன். இந்த அடிப்படை ஜோதிடத்தினுடைய சில சில தகவல்களை எடுத்து சேகரித்து உங்களுக்கு நித்தம் தருவதாக இருக்கிறோம். அனுபவங்கள் ஆயிரம் என்ற தலைப்பிலே அது நித்தம் உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பாருங்கள், உங்களுடைய கமெண்ட் எனக்கு அனுப்புங்க, கேள்விகளை அனுப்புங்கள். உங்களுக்கு என்னுடைய அனுபவத்திலே இருந்து எவ்வளவு தகவல்களை பகிர்ந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு தகவல்களையும் பகிர்ந்து கொள்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் நன்கு தேறிய நபர்களை பாருங்கள். ஒரு ரகசியம்தான் சொல்லுகிறேன். நன்கு தேறிய நபர்களை பாருங்கள். அவர் ஒரு சொல்லாடல் உடைய சாதாரணமாக இருக்கும். நல்ல ஜோதிடம் சொல்லக்கூடிய எந்த மகானை நீங்கள் பாருங்கள், அவர்களுடைய வார்த்தை, நான் இதை அனுபவத்தில் அறிந்து கொண்டது, அவருடைய வார்த்தைகள் என்ன சொல்லுவாங்க, அவர்கள் ப்ரொனவுன்சியேஷன் எல்லாம் சற்று சற்று குறைவாகத்தான் இருக்கும், தேறியதாக இருக்காது. ப்ரொனவுன்சியேஷன் என்று சொல்லுகிற அந்த உச்சரிப்புகளெல்லாம் அவ்வளவு ஒரு கோர்வையாகெல்லாம் வராது. ஆனால் அவர்களிடத்தில் நிறைய தகவல்களுக்கு ஜீனியஸ், மகா பெரிய ஜீனியஸ். அந்த ஜீனியஸ்களில் இடத்துல இருந்து நீங்கள் அப்படி பார்த்தாலே, அப்படி ஒருத்தர் ஜோசியம் சொல்கிறாருன்னு ஒன்று நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க, இவங்கள்ட்ட நிறைய சரக்கு இருக்குன்னு. ஜோசியம் சொல்லுவாங்க, சொல்ல முடியும். இன்னும் எத்தனையோ பேர் திக்கி திக்கி பேசுகிற சகோதரர்கள் எல்லாம் ஜோதிடர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு அற்புதமாக ஜோதிடம் வரும். அந்த ஐக்யூ பவர் ஜாஸ்தி இருக்கும். வார்த்தை தானே கோர்த்து வராதே தவிர ஆனால் அருமையாக ஜோதிடம் சொல்லுவார்கள், நிறைய தெரியும். புதன் என்று சொல்லுகிற அந்த கிரகம், இன்னும் கிரகங்களை எல்லாம் பற்றி சொல்லி இரண்டாம் இடம் என்ன, சப்போஸ் பாருங்கள், இன்னொரு தகவல் சொல்கிறேன் உங்களுக்கு. இரண்டாம் இடம் கேட்டு விட்டது என்றால், கேட்டு விட்டதுன்னா ரெண்டாம் இடத்தில் ஒரு சனி நிற்கிறார்னு வச்சுக்கங்களேன். ரெண்டாம் என்பது இடம் என்பது வாக்கு, மொழி என்று சொல்லுவார்கள். அவர்கள் வேறு இடம் மாறி வேறு இடத்துக்கு போய் ஒரு புதிய பாஷையை கற்றுக்கொண்டார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கை சிறக்கும். ரைட்டு. இல்லைங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, ரைட், ஒரு இங்கிலீஷ் பேப்பர் வாங்கி படிங்க, மூணாவது ஒரு லாங்குவேஜை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க, அது உங்கள் வாழ்க்கைக்கு அது உதவும், பணம் வரும் அதிலிருந்து. இதெல்லாம் இப்படி பல பல தகவல்கள். அப்போ வீடு எப்போ மாறுவோம், இடம் வேலை எப்போ கிடைக்கும், இடம் எப்போ வாங்குவோம் என்று இப்படி நித்தம் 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 கத்தகத்தையாக தகவல்கள் இருக்கிறது. இதை சொல்லுவதற்கு ஒரு வீடியோ பற்றாது. இனி வரும் காலங்களிலே நித்தம் ஒரு தகவலை, ஒரு அனுபவத்தை, தகவல் அல்ல அனுபவத்தை, நான் உணர்ந்ததை உங்களுக்கு உணர்த்தப் போகிறேன். என் குருநாதர் சொன்னது உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை என்று சொல்லி இருக்கிறார். அதை உங்களுக்கு நான் அனுபவித்த காரிய நிகழ்வுகளை இப்படி நடந்தது என்று சொல்லுகிறோம். ஒரு பத்திரத்தில் குறைபாடு இருக்கிறதா, ஒரு வம்பு வழக்குகள் வருகிறதா, ஒரு கேஸ் கோர்ட்டு வருதா, அதுக்கு சின்ன சின்ன பரிகாரங்களும் எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லியிருக்கார் வகுப்புகளிலே. அதையெல்லாம் உங்களோடு கூட இனி வரிசைப்படுத்தி பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இதற்கிடையிலே உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் அனுப்பி வைப்பீர்கள். ஆனால் அதையும் நான் உங்களுக்கு எனக்கு தெரிந்தவற்றை என்னுடைய குருநாதர்கள் சொன்னதை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். குருவே சரணம்.